வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நம்முடன் பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் பேராசிரியர் திரு பாலாஜி அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சியில் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்தியாவினுடைய 79வது சுதந்திர தினம் அன்னைக்கு அமெரிக்காவிலும் ஒரு முக்கிய சந்திப்பு நிகழ்பெற்றிருக்கு. அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புடினும் சந்திப்பு நிகழ்த்தியிருக்காங்க. இந்த சந்திப்புக்கு அப்புறமா Trump பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது பல விஷயங்களை பற்றி நாங்கள் வந்து இங்கே பகிர்ந்துக்கிட்டோம். ஒரு முக்கிய புள்ளிக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த சந்திப்புக்கு நான் வந்து 10க்கு 10 மதிப்பெண் கொடுப்பேன். இதற்கப்புறமா ரஷ்யாவுடைய உக்ரைன் போருக்கு வந்து ஜெலன்ஸ்கி தான் முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காரு. இதை தவிர்த்து நம்முடைய இந்த இரு நாட்டு வல்லரசு நாடுடைய தலைவர்களுடைய சந்திப்பை இந்தியாவுக்கும் இது எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சந்திப்பை நம்ம எந்த அளவுக்கு ஒரு அரசியல் ரீதியாகவும் ஒரு வணிக ரீதியாகவும் ஒரு அயல்நாட்டு உறவு ரீதியாகவும் பார்க்க முடியும் சார்?
மிக முக்கியமான ஒரு சந்திப்பு. அந்த சந்திக்கிற இடமே ஒரு முக்கியமான ஒரு இடம். அவங்க சந்தித்தது அலாஸ்கா. அலாஸ்கா வந்து ரஷ்யா யூஎஸ் ரெண்டுத்துக்கான ஒரு பார்டர் மாதிரி இருந்திருக்கு. ஸோ அதில் வந்து முக்கியமாக ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, Trump அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருங்கிறத விட்டுட்டு இப்போ வந்து Putin என்ன சொல்கிறாருங்கிறதான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா நமக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா Trump வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி ஒன்று சொல்வார், நாளைக்கு ஒன்று சொன்னார். அவருடைய போக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நிலையற்ற ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு போக்கு. அதுதான் பல பிரச்சனைகள் அமெரிக்காவுக்கும் பல நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அவர் கூறுகிறார் ஜெலன்ஸ்கி தான் இதுக்கு பொறுப்பு என்று. ஆனால் ஜெலன்ஸ்கி வந்து இதற்கு பொறுப்பு என்று கூறுகிறார். திடீரென்று ரஷ்யாவையும் ஆதரிக்கிறார், திடீரென்று உக்ரைனையும் ஆதரிக்கிறார். அவருடைய நிலைப்பாடு என்னவென்று சரியாக தெரியவில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை என்னவென்றால், இந்த உக்ரைன் ரஷ்யா யுத்தம் என்பது மிக விரைவில் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. அதில் வந்து some sort of peace compromise Ukraine and Russia ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதில் Trump கிளைம் பண்ணுற அளவுக்கு இருக்குமாங்கிறது தான் சந்தேகமான ஒரு விஷயம். இந்தியாவை பொறுத்தவரை என்னவென்றால், இந்தியாவுக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இரண்டு வல்லரசு, இந்தியாவே ஒரு வல்லரசு தான். India வந்து அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவை போல வந்து ஜியாகிரஃபியில் இல்லைன்னா கூட ஜனத்தொகையில் India ஒரு வல்லரசு, எக்கனாமிக் பவரில் வல்லரசு, மிலிட்ரியிலே ஒரு வல்லரசு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது யாருக்கும். ஆனால் நம்மளுக்கு சரியான ஒரு டைம், அந்த டைம் இன்னும் வரலங்கிறது தான் உண்மை. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து இதை வந்து ஒரு ஒரு பார்க்க வந்து ஆப்ஜெக்டிவாக நம்ம பார்க்குறோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் விரிவாக சொல்லணும்னா, எப்போவுமே வந்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் நட்புறவாக இருக்கிறது நமக்கு நல்லது. அமெரிக்காவும் சைனாவும் நட்புறவாக இருக்கிறதுங்கிறது நம்மளுடைய செக்யூரிட்டிக்கு ஒரு கொஷினபிள் திங். ஈவன் ரஷ்யாவும் சைனாவும் வந்து நட்புறவு இருக்கிறது கூட நமக்கு சில இஷ்யூஸ் ஏற்படுத்தும். ஏன்னா சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க. அது வந்து நமக்கு சில சென்ட்ரல் ஏஷியாவில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஃப்ரெண்டாக இருக்கிறது, அவங்க நேட்டோவில் வந்து நேட்டோ ட்ரூப்ஸும், அதாவது யுக்ரைன்லேருந்து அவங்க நேட்டோ இருந்து கூட ரஷ்யாவும் உக்ரைனும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஃப்ரெண்டாக இருக்கிறது, உக்ரைனில் வந்து உக்ரைன் ரஷ்யா வார முடிவு கொண்டு வருதுங்கிறது நமக்கு வந்து ஒரு அட்வான்டேஜான ஒரு பொசிஷன் இந்தியாவுக்கு.
அதே வேளையில் இந்த சந்திப்புக்கு அப்புறமா ஐரோப்பிய யூனியன்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யுக்ரைன் நேட்டோக்குள்ளே வரணும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களே, இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பிரச்சனைக்குரியமான ஒரு விஷயம். ஏன்னா அமெரிக்கா வந்து Trump வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நேட்டோவில் வந்து உக்ரைன் வரதை அவரே விரும்புவாராங்கிறது கொஷனபிள் திங். ஏன்னா நேட்டோவில் வந்துனாக்கா யூஎஸ் ட்ரூப்ஸ் வந்து யுக்ரைனுக்கு எதிராக அவங்க வந்து ரஷ்யா
வந்திருந்தேன்னா இந்த போரே வந்திருக்காது இல்லையா?
போரே வந்திருக்காது. ஆனால் அதுதானே அவங்க விரும்புகிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நேட்டோவில் வந்திருந்தாங்கன்னா அமெரிக்கன் ட்ரூப்ஸ் அங்கே வந்திருக்கணும். அதை வந்து அமெரிக்காவே விரும்பாது, அமெரிக்க மக்களே விரும்ப மாட்டாங்க. எதுக்காக இந்த மாதிரி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ரஷ்யாவோட ஒரு யூரோப் வாரில் அவங்க போக் டவுன் ஆகணுங்கிறதுக்காக தான் வேண்டான்னு அவங்க வந்து நேட்டோவிலேருந்து விலகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து that is actually strategic move. But ஆனால் இந்த உக்ரைன் வாருங்கிறது ரஷ்யாவுக்குலேருந்து முடிவுக்கு வருங்கிறது உண்மை. அது வந்து மிக சீக்கிரமாக வரும். அதை வந்து Trump பிரசிடென்சியில் இருந்தாலும் சரி, இல்லை Trump அடுத்து யாராவது ஒரு பிரசிடென்ட் வந்தாலும் சரி, அதை வந்து அவங்க வந்து கிரெடிட் கிளைம் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அது வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமானா நமக்கு சாதகமாக இருக்கும் இந்தியாவுக்கு.
அந்த சாதகம் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது இன்றைக்கு ட்ரம்ப்பும் புடினும் சந்திச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் Modi வந்து சீனா போக போகிறாரு. அதே வேளையில் ரஷ்ய பிரதமர் புடினும் இந்தியாவுக்கு வர போகிறாரு. ஸோ இப்படியான ஒரு உலக சூழல்களில் இந்த ஒரு பார்வைகளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஜெய்சங்கர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து மாஸ்கோ போகிறாரு. அதே மாதிரி நம்ம பிரதமர் வந்து சைனா போகிறாங்க. அதே மாதிரி ஜப்பானும் போகிறாரு. அதே மாதிரி ரஷ்யன் பிரசிடென்ட் இந்தியாவுக்கு வராங்க. யூஎஸ் பிரசிடென்ட்டும் குவாட் சம்மிட்காக India வரும். இது வந்து very major geopolitical stage after what could say after 1941, after 1945. இது வந்து பார்த்திங்கன்னா 2025ங்கிறது ஒரு important geopolitical stage in year. இதில் வந்து காய்களை எப்படி நகர்த்தணும் அப்படிங்கிறது வந்து மிக சாதுரியமாக நகர்த்த வேண்டிய ஒரு காரியம். நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. ஆக்சுவலாக இந்த பாகிஸ்தானுடைய யுத்தம் வராமல் இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் காய்களை வந்து மிக நன்றாக நகர்த்தியிருக்கலாம் என்பது உண்மை. அதில் எந்த சந்தேகமும். இது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ். எப்போவுமே பாகிஸ்தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன், நம்மளுடைய இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜ், இன்டர்நேஷ்னல் ப்ரெசன்ஸை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் ஒரு காரணமாக இருக்குது. ஆனால்
அதே வேளையில் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ பாகிஸ்தான் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா கூட, ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட, இன்னைக்கு சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மூன்றாவது நீர்மூழ்கி கப்பலை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்த போர் தொடுத்ததை வந்து சீனா பார்க்கும் இல்லையா?
சைனாவுடைய நமக்கு வந்து பார்டர் கான்ஃப்ளிக்ட் இருந்திருக்கு. அது வந்து கால்வான் வேலி, தோக்லாமில் வந்து நமக்கு இதுவாக இருந்திருக்கு. அதே மாதிரி இப்போ பாகிஸ்தானாக இருந்திருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா மூவ்ஸை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணணும். அதாவது ரொம்பவும் நம்ம வந்து
அடித்து இறங்கவும் முடியாது.
இது இறங்கவும் முடியாது, ரொம்ப பின்வாங்கவும் முடியாது. ரியலிஸ்டிக்காக எப்படி போகணும் எப்படி வரணுங்கிறத காய்களை நகர்த்துறதுங்கிறது உண்மை. அதை வந்து சாதுரியமாக செய்ய வேண்டியது, எப்படி நகர்த்தணும் எப்படி செய்யணுங்கிறது அந்தந்த என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய foreign ministry, defence ministry, national security council அதில் இருக்கிறவர்கள் செய்ய வேண்டும். அதை எப்படி செய்கிறார்கள் என்பதை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதே வேளையில் இன்றைக்கி ரஷ்யாவும் அமெரிக்காவும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு பேச்சு வந்து நம்மளுக்கான அந்த வரி விதிப்புலேருந்து ஒரு, ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்ட வந்து அதிகமான உபகரணங்கள் வாங்குகிறோம் அப்படின்றதுக்காக தான் வரியை விதிக்கிறாங்க. அதே மாதிரி கச்சா எண்ணெய் வாங்குறோன்றதுக்காக தான் வரியை விதிக்கிறேன்னு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்பே சொல்கிறாரு. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஒரு சந்திப்பு, அவங்க ரெண்டு பேருடைய சந்திப்பு வந்து நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம எப்படி அதை எடுத்துகிட்டு போகிறது?
அவங்களே யுரேனியம் வாங்குறாங்க ரஷ்யா கிட்டேருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸஸ் பார்த்தீங்கன்னாக்கா கனடா வாங்கியிருக்காங்க. அங்கே இருக்கிற வின்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அண்ட் கனடாவில் யூரோப் இது வந்து வின்டர் இதுக்கு வந்து ஹீட்டை வந்து சப்ளை பண்ணுறதே வந்து ரஷ்யா தான். ஸோ அவங்க வந்து நம்மளை வந்து வாங்குறங்கிறதுக்காக அங்கே தாரிஃப் பண்ணுறதுங்கிறது வந்து ஃபார் டொமஸ்டிக் ரீசன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 50% டாரிஃபுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபார் டொமஸ்டிக் ரீசன்ஸே தவிர அதை வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜிக் லெவலில் கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. So this is something that is to be understood in that context and we will act. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் என்னென்னா, அமெரிக்கா வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவுடைய பாலிசிஸ் அண்ட் அமெரிக்காவுடைய போஸ்டரிங் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட், ரெண்டு ஸ்டெப் பேக்வேர்ட். ஸோ அதனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்காமல் டு லார்ஜர் எக்ஸ்டென்ட் ரியலிஸ்டிக்கலாக நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜ் அண்ட் இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸை பார்த்துக்கிறது தான் நல்லது என்பது என்னுடைய கருத்து.
அதே வேளையில் தன்னை ஒரு நோபல் நாயகனாக அறிவிக்கணுன்றதில் வந்து Trump முன்னேற்பாடாக இருக்கும்பொழுது இந்த அலாஸ்கா சந்திப்பில் வந்துட்டு அதற்கான முயற்சி அவர் எடுத்திருக்காரு நம்ம பார்க்கலாமா?
அது ஒன் ஆஃப் the ரீசன்ஸாக இருக்கலாம், ஒரு பர்சனல் ரீசன்ஸாக. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒபாமாவுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா நோபல் பிரைஸ் கிடச்சிது. ஆனால் அவர் என்ன செஞ்சார்? அதான் கொஸ்டின். நோபல் ப்ரைஸுங்கிறது வந்து you cannot say that is actually a very big thing. Nobel Prize வாங்கினதுனால வந்து இப்போ வந்து நமக்கு வந்து இன்டர்நேஷ்னலாக என்ன பண்ணோம், நம்ம இன்டர்நேஷ்னல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டிக்கு என்ன பண்ணோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது வந்து இருந்ததுனாக்கா then we can actually work it out. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிரதமர்கள்லாம் சில இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ரீஜனல் கான்ஃப்ளிக்டில் இன்டர்வெயின் பண்ணதுக்கு காரணமே நோபல் பிரைஸ் தான். ஆனால் அது வந்து ஆக்சுவலாக எந்த அளவுக்கு நோபல் ப்ரைஸுங்கிறது ஒரு க்ரைட்டீரியா கிடையாது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஆக்சுவல் கான்ட்ரிபியூஷன் ரியலிஸ்டிக்காக என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கிடச்சதுனால அமெரிக்காவுக்கு எந்த ஒரு லாபமுமோ இல்லை வந்து பொருளாதார முன்னேற்றமோ உலகத்துக்கு வருமாங்கிறது ஒரு questionable thing. The question is, Russia வந்து உக்ரைன் போரிலேருந்து அவங்களுக்குள்ள சமரசம் ஏற்பட்டதுன்னா, யூரோப்பியன் பீஸ் வந்து வந்ததுன்னா அது வந்து அமெரிக்கன் செக்யூரிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய முக்கியமான இப்போ செக்யூரிட்டி வந்து சைனா, not in Russia. அதை அவங்க புரிஞ்சுனாங்கன்னா அது வந்து நல்லதாக இருக்கும்.
அதே வேளையில் இந்த மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Putin வந்து செய்தியாளர் கேள்வி கேட்கும்போது யுக்ரைன் வார் வந்து நிற்குமா அப்படின்னு கேட்கும்போது அவர் தலையாற்ற விதமே வந்துட்டு இப்போதைக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு கொஷினாக தான் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த வேளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சந்திப்பில் ரஷ்ய அதிபர் Putin என்ன ஒரு விஷயங்களை பகிர்ந்திருப்பாருன்னு நம்ம யோசிக்கலாம்.
சரி, இதில் வந்து முக்கியமாக ஒரு முக்கிய விஷயம் ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பசிபிக் கண்ட்ரி, ஒரு அட்லாண்டிக் கண்ட்ரி. ரஷ்யாவும் ஒரு பசிபிக் கண்ட்ரி, யூரோப்பியன் கண்ட்ரி. ஆனால் இப்போ India வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூரோப்பில் நம்மளுடைய எந்த விதமான ப்ரெசன்ஸும் இல்லை. ஆனால் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நிறைய பேர் India வுக்கு விரும்புகிறாங்க, India இன்வெஸ்ட் பண்ண பார்க்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெய்சினா டயலாக்னு நடக்கிறது டெல்லியில். அதில் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கலந்துக்கல. அதில் most of the European countries வந்து India வை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. But that is not the issue. The issue is இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சைனா பிரதமரும் யூஎஸ் பிரசிடெண்ட்டும் மீட் பண்ணுறாங்க, இல்லை இந்தியன் பிரசிடெண்ட்டும் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டும் மீட் பண்ணுறாங்க, இல்லை இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைனீஸ் பிரசிடெண்ட்டும் மீட் பண்ணுறாங்க. இதை விட முக்கியமாக ஏன் வந்து ரஷ்யன் பிரசிடெண்ட்டும் யூஎஸ் பிரசிடெண்ட்டும் மீட் பண்ணுறதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா it's actually major reason for that. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா despite Indian Ocean, Pacific Ocean, மிச்ச கண்ட்ரீஸ் மிச்ச இடங்கள்லாம் இம்பார்ட்டண்ட்டை விட யூரோப்புங்கிறது மிக முக்கியமான ஒரு ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் பிளேஸ். உக்ரைன்கிறது மிக முக்கியமான, உக்ரைன் இல்லைனா கூட அது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் டேர்ம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாட்லேண்டுன்னுவாங்க. இந்த ஹாட்லேண்ட் எதனால் ஹாட்லேண்டு, யூரோப் ஹாட்லேண்டுன்னு சொல்கிறாங்கனாக்கா உலகத்தினுடைய சென்டர் ஸ்டேஜ் வந்து யூரோப் தான். There is no doubt about that. European countries வந்து மேஜர் பவராக இல்லைனா கூட யூரோப்புங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு பிளேஸ் இந்த world politics. There is no doubt about that. அந்த ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யாவும் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டும் மீட் பண்ணுறது அலாஸ்காவில். That is become very an important thing. The importance of Europe, European Russia வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூரோப்பில் வந்து அவங்களுடைய ட்ரூப்ஸ் இருக்குது, அவங்களுடைய இது இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், போகணும், வரணும், அந்த ஒரு கான்செப்டுக்காக தான் வந்திருக்காங்க.
இது பொதுவாக ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா யுக்ரைனுக்கு போர் உபகரணங்கள்லாம் சப்ளை பண்ணுறாரு, விமானங்களை கொடுக்குறாரு Trump. அதே வேளையில் ரஷ்யாவையும் கூப்பிட்டு பேசுகிறாரு, ஜெலன்ஸ்கியும் கூப்பிட்டு பேசுகிறாரு. ரஷ்யாவிலேருந்து தான் யுக்ரைன் ரஷ்யாவும் ஒரே அவங்களுடைய நாடுகளுக்குள்ள தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வளைவை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த வரைவை நம்ம எப்படி பார்க்கணுன்னாக்கா உக்ரைனை வந்து ரஷ்யாவிலேருந்து ரஷ்யாவுடைய அம்சமாக தான் இருந்திருக்கு ஃப்ரம் ஹிஸ்டாரிக்கல் டைம். ஏன் ரஷ்யாவோட கேபிட்டலே கீவாக கூட இருந்திருக்கு. ஆனால் அது ஏன் விலகினது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வந்து உக்ரைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உக்ரைன் வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் பார்த்தீங்கன்னாக்கா ஹிட்லர் ட்ரூப்ஸ் வந்து அதை ஆக்குப்பை பண்ணாங்க. அதனால் வந்து அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்டாக வந்து மாற ஆரம்பிச்சது. இப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யா ஏன் உக்ரைனை பார்க்குறாங்கன்னா that has been an intrinsic part of Russian empire. So ரஷ்யாவுடைய ஃபோக்கஸ் வந்து Eastern Europe, there is no doubt of not in Western Europe, Eastern European countries வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யாவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்டாக இருக்குது. அந்த காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இன்னமும் வந்து உக்ரைனை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். உக்ரைன் மட்டும் இல்லை, ஆனால் அதர் ஈஸ்டர்ன் யூரோப் Countries, Estonia, Lithuania, Latvian countries, இந்த கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யாவுடைய ஒரு பாகமாக அந்த Poland, important aspect is Poland and gateway to Germany. So இது வந்து ரஷ்யாவுடைய செக்யூரிட்டிக்கு ஒரு மேஜர் ஒரு ஃபோர்ஸாக இருந்தது ஸ்வீடன். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மேலே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே தவிர, யூரோப்பியன் பாலிடிக்ஸ் மேலே இன்ட்ரெஸ்டே தவிர, அந்த பாலிடிக்ஸோட ஒரு சப்செட் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வார் இன் யுக்ரைன்.
இந்த ஒரு சந்திப்புகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் காசாவுக்கு வரும்பொழுது Putin உடைய தன்மையே மாறி போகுது, யுக்ரைன் கிட்ட வரும்பொழுது அதில் ஒரு தனியாக அவருடைய பார்வை வேற மாதிரி இருக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ஹிப்போக்ரஸிங்கிறது part and part of what could say international politics. நம்ம வந்து ஒரு இடத்துல செய்கிற விஷயத்தை இன்னொரு இடத்துல செய்ய முடியாது. ஒரு இடத்துல செய்கிற விஷயங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா வேறு வேறு விதமான அப்ரோச் இருக்கும். அந்த அப்ரோச்சினுடைய ஒரு விளைவுகள் தான் இது. ரஷ்யாவுக்கு
ஏன்னா போரை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு Trump வராரு, ஆனால் பார்வைகள் வேறு வேறாக இருக்கு இல்லையா?
Trump வந்து என்னென்னா அவருக்கு வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வாரை நிறுத்தணும். ஆனால் Putin உக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஓகேவா, அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.
அவங்களுடைய நாட்டுக்காக அவங்க பண்ணணும்.
ஸோ பட் ஆனால் நான் இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போ ரஷ்யா வந்து காசாவில் வந்து வேறு மாதிரியான ஒரு அப்ரோச் இருக்குது அவங்களது, பாலஸ்தீனியன் இஷ்யூவில் அவங்களது வேறு மாதிரியான அப்ரோச் இருக்குது, ஈரான் இஸ்ரேல் இஷ்யூவில் வேறு மாதிரியான அப்ரோச் இருக்குது, ஈரான் சிரியா விஷயத்தில் விஷயங்கள் வேறு மாதிரி இருக்குது, அண்ட் லார்ஜர் எக்ஸ்டென்ட் India பாகிஸ்தான் விஷயத்தில் கூட அவங்களுடைய அப்ரோச் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் உக்ரைனில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அப்ரோச் வேறு மாதிரி இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தான் அசர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அதான் இதில் வந்து Trump உடைய பங்களிப்பை நம்ம எப்படி பார்க்குறது?
Trump வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பீஸ் வேணும். ஏன்னா அவர் நோபல் பரிசு, அதுதான் அவருடைய பேசிக் திங். India பாகிஸ்தான் வாராக இருந்தாலும் சரி, தாய்லாந்து கம்போடியா வாராக இருந்தாலும் சரி, ஈரான் இஸ்ரேல் வாராக இருந்தாலும் அவர் ஒரு பீஸ் இருப்பார். அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னாக்கா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பர்சன், அவ்வளோதான். ஒரு செல்ஃப் அட்டென்ஷன் சீக்கிங் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா nuances of international politics, nuances of international இதை விட தான் வந்து தனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பே வரணும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து நார்த் கொரியாவோட ட்ரை எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணுறாரே தவிர அவருடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு கொஷினபிளான ஒரு விஷயம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவுடைய ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு இதுதான் காரணமாக உள்ளது.
அதே வேளையில் இன்றைக்கி Trump உம் Putin உம் பேசியிருக்க இந்த சூழலில் வந்து அடுத்தபடியாக Putin வந்து இங்கே India வுக்கு வர போகிறாங்க. India னுடைய அடுத்த பங்களிப்பு இப்போ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே ஜெலன்ஸ்கியுடையும் Modi அவர்கள் ஃபோனில் பேசி இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்றத அவரும் வலியுறுத்துறாரு. ரஷ்யாவும் நட்பு நாடாக இருக்கனால அங்கேயும் வலியுறுத்துறாங்க. இதில் நம்மளுடைய India வுடைய பங்கு அடுத்து எங்கே இருக்கும்?
India வுடைய பங்கு அதிகமாக இருக்கும். There is no doubt about it. Ukraine Russia வாராக இருக்கட்டும், ஈவன் ஈரான் இஸ்ரேல் விஷயமாக இருக்கட்டும், ஈவன் தாய்லாந்து கம்போடியா விஷயமாக இருக்கட்டும், நம்மளுடைய பங்களிப்பு இருக்குது. நமக்கு சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தானோட சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தால் கூட, நம்ம வந்து as a credible power, we are a power in ourselves, நம்மளுடைய பொசிஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அதை மேலும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் வரும் நாட்களில் கண்டிப்பாக இருக்கும். டிஸ்பைட் நம்மளுடைய security threat from Pakistan, there is no doubt about. பாகிஸ்தானுடைய செக்யூரிட்டி த்ரெட் ரியலிஸ்டிக், சைனாவோட செக்யூரிட்டி த்ரெட் நம்ம ரியலிஸ்டிக். இந்த செக்யூரிட்டி த்ரெட் இருந்தால் கூட நம்மளுடைய position beyond this two countries அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு விஷயம். இதை எப்படி பேலன்ஸ் பண்ணி எப்படி கரெக்டாக கொண்டு போகிறாங்கங்கிறதுல தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய நாட்டின் பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறையில் ஈடுபடுபவர்கள், நிபுணர்கள், அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, அவங்களுடைய திறமை இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
உலக தலைவர்கள் சந்தித்துக் கொள்வதே என்பது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படும் போது இது போரை தவிர்த்து மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய, அமைதி திரும்பக்கூடிய வகையில் இருக்கும் என்று எல்லா மக்களுமே நம்புவாங்க. அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நிலை நீ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.